தமிழக அரசியலில் விசுவாசம் என்ற சொல்லுக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர், மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தளபதியாக விளங்கியவர், ஈரோடு மாவட்டத்தின் அடையாளமாக திகழும் கே ஏ sengottaiyan. அரை நூற்றாண்டு காலமாக அஇஅதிமுகவின் தூணாக இருந்தவர் இன்று ஒரு புதிய திசையில் தனது பயணத்தை தொடங்கியுள்ளார். அஇஅதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டது முதல் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தது வரையிலான அவரது அரசியல் வாழ்வின் திருப்பங்கள் ஒரு த்ரில்லர் திரைப்படம் போன்றது. அவரது ஆரம்ப கால வாழ்க்கை, ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக படைத்த சாதனை மற்றும் தவெகவில் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள முக்கிய பொறுப்பு குறித்த விரிவான தொகுப்பை பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் gobichettipalayam அருகே உள்ள குள்ளம்பாளையம் கிராமத்தில் பிறந்தவர் sengottaiyan. இவரது தந்தை அர்த்தனாரி. விவசாய பின்னணியிலிருந்து வந்த sengottaiyan இளமை பருவத்திலேயே திராவிட இயக்க கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் முதன் முதலில் அஇஅதிமுகவை தொடங்கிய போது அதில் இணைந்த இளம் வீரர்களில் இவரும் ஒருவர். அந்த ஆண்டே சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு முதன் முதலில் சட்டமன்ற உறுப்பினரானார். அதுதான் அவரது ஐம்பது ஆண்டு கால சட்டமன்ற பயணத்தின் முதல் புள்ளி. சத்தியமங்கலத்தில் தொடங்கிய பயணம் பின்னர் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு மாறியது. அங்கு அவர் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்தார். ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என அதிமுக பிரிந்திருந்த போது sengottaiyan ஜெயலலிதாவின் பக்கம் நின்றார். சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் வென்று ஜெயலலிதாவுக்கு தனது விசுவாசத்தை நிரூபித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை மொத்தம் பத்து தேர்தல்களில் போட்டியிட்டு ஒன்பது முறை வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறாம் ஆண்டு திமுக அலையில் மட்டுமே அவர் ஒரு முறை தோல்வியை தழுவினார். இது ஒரு தனி மனிதனின் மக்கள் செல்வாக்கிற்கு சான்றாகும். ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகிய இருவரின் அமைச்சரவையிலும் sengottaiyan மிக முக்கியமான துறைகளை கையாண்டார். குறிப்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சராக அவர் இருந்தபோது பாடத்திட்ட மாற்றம், நீட் தேர்வுக்கான பயிற்சி மையங்கள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல புதிய திட்டங்கள் என அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்தார். இரண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் மிகப்பெரிய அதிகார போட்டி ஏற்பட்டது. அப்போது ஓ பன்னீர்செல்வம் வெளியேற சசிகலா தரப்பு ஒரு புதிய முதல்வரை தேடியது. அதிமுகவின் மிக மூத்த நிர்வாகியான செங்கோட்டையனுக்கே அந்த வாய்ப்பு முதலில் வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் செலவு செய்ய இயலாத சூழல் மற்றும் சில அரசியல் காரணங்களால் அந்த வாய்ப்பு செங்கோட்டையனிடமிருந்து நழுவி எடப்பாடி பழனிசாமியிடம் சென்றது. இருப்பினும் கட்சி உடையக்கூடாது என்பதற்காக தனது அரசியல் வாரிசாக கருதப்பட்ட எடப்பாடியை அவரே முன்னிறுத்தினார் என்ற அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் ஒற்றை தலைமை விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. எடப்பாடி பழனிசாமிக்கும் O P S T T V Dhinakaran தரப்பிற்கும் இடையே மோதல் நிலவியது. sengottaiyan எப்போதுமே கட்சி ஒன்றுபட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை பத்து நாட்களுக்குள் மீண்டும் சேர்க்க வேண்டும் என்ற எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்தார். இது எடப்பாடி தரப்பிற்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார். ops மற்றும் டிடிவியுடன் தொடர்பு வைத்திருந்ததாக கூறி அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவுடன் sengottaiyan அமைதியாக இருக்கவில்லை. நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். அதே நாள் பிற்பகல் சென்னை பட்டினப்பாக்கத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை நேரில் சந்தித்தார். நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். ஐம்பது ஆண்டு கால அதிமுக பந்தத்தை துறந்து ஒரு புதிய கட்சியின் வளர்ச்சிக்காக அவர் கைகோர்த்தார். விஜய் தனது கட்சியில் இணைந்த sengottaiyan உக்கு மிக உயரிய பதவிகளை வழங்கியுள்ளார். கட்சியின் அனுபவம் மிக்க மூத்த தலைவராக அவர் பின்வரும் பொறுப்புகளை பெற்றுள்ளார். தவெகவின் உயர்மட்ட மாநில நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் கொள்கை முடிவுகளில் இவரது பங்கு முதன்மையானது. ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி ஆகிய நான்கு முக்கியமான மாவட்டங்களின் அமைப்பு செயலாளராக பொறுப்பேற்றுள்ளார். கொங்கு மண்டலத்தில் sengottaiyan உக்கு இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அங்கு தவெகவை ஒரு பெரிய சக்தியாக மாற்ற விஜய் திட்டமிட்டுள்ளார். கே ஏ sengottaiyan தவெகவில் இணைந்திருப்பது தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் இளைஞர் படை, sengottaiyaனின் அனுபவம் என்ற கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். தன்னை புறக்கணித்தவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாக கொங்கு மண்டலத்தில் தவெகவை வெற்றி பெற செய்வதே தனது இலக்கு என்று sengottaiyan சூளுரைத்துள்ளார். எழுபது வயதை கடந்தும் ஒரு இளைஞரின் வேகத்தோடு அவர் தொடங்கி இருக்கும் இந்த பயணம் தமிழக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். sengottaiyaனின் அனுபவம் விஜயின் தவெகவுக்கு எந்த அளவுக்கு உதவும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் வாக்கு வங்கியை அவர் உடைப்பாரா? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.